ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து தமிழ். நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், degree certificate, provisional certificate வந்து காலேஜ் முடித்தவங்க அப்புறம் கரண்ட்டில் இருக்கிறவங்க எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் முடித்து ஒரு த்ரீ இயர்ஸ் கழித்து தான் நான் போயிட்டு, ஆக்சுவலி நான் காலேஜில் அப்ளை பண்ணல. ஸோ அதை அப்ளை பண்ணாமல் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப்பாகவும், அப்ளை பண்ணி நம்ம அந்த டைமில் போய் வாங்காமல் இருந்து அதுக்கப்புறம் போய் வாங்குறது எப்படி அப்படின்றத வந்து டூ டைப்ஸாக நான் வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து ப்ரொவிஷ்னல் அண்ட் டிகிரி இது ரெண்டை பற்றி மட்டும் நான் சொல்ல போகிறேன். மற்றபடி உங்களுக்கு வந்து மார்க் ஷீட் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வேணும், உங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்லாம் வேணும், அது வந்து பெண்டிங் இருக்குன்னா அது வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ வந்து ப்ரொவிஷ்னலும் மார்க் ஷீட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம அது வாங்காமல் விட்டோம்னா அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லி நான் சொல்கிறேன். காலேஜில் வந்து எல்லா காலேஜில் படிக்கிறவங்களுக்கும் ஒரு மெத்தட் இருக்கும். எப்படின்னா, நம்ம காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே லாஸ்ட் செம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கான அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு டேட் ஒன்று தருவாங்க. அந்த டேட்டில் போயிட்டு நம்ம ப்ரொவிஷ்னல் அப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம போய் அப்ளை பண்ணுவோம். நம்ம அதை அப்ளை பண்ணிட்டு நம்ம அந்த டைமில் போயிட்டு கிராஜுவேஷன் டைம் போயிட்டு நம்ம வாங்கலை வாங்கலைன்னா அது எப்படி வாங்கணும்னா ஒன்றுமே இல்லைங்க, ஸ்ட்ரெயிட்டாக உங்களோட ஹெச்ஓடி ரூமுக்கு போங்க. ஹெச்ஓடி ரூமுக்கு போயிட்டு நான் இந்த மாதிரி கிராஜுவேஷனுக்கு நான் வரல, நான் என்னோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ரொவிஷனலாக நான் எதுவுமே நான் வாங்கலைன்னு சொன்னீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் வந்து ஹெச்ஓடி ரூமில் இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன லெட்டர் மட்டும் நீங்கள் எழுதி கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ப்ரொவிஷனல் வந்து ஹெச்ஓடி ரூமில் இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா கண்ட்ரோல் ஆஃபீஸில் இருக்கும், எக்ஸாமினேஷன் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டின ரெசிப்ட் இருக்கு இல்லையா, அதில் தான் நீங்கள் வந்து இந்த ப்ரொவிஷ்னலுக்கு, அதுக்கப்புறம் மார்க் ஷீட்க்கு, அதுக்கப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு, அப்புறம் கன்சாலிடேட்டுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபீஸ் கட்டின வந்து அது வந்து ஒரு எவிடன்ஸ். அது வந்து மஸ்ட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரோல் நம்பர் அதெல்லாம் பார்த்துட்டு எந்த இயர் பாஸ் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு உங்களோட ப்ரொவிஷ்னல் அதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட். செகண்ட் வந்து என்னோட கேட்டகரி. அது வந்து எப்படின்னா, நம்ம வந்து எக்ஸாம்ஸ்லாம் எழுதி முடிச்சு ஃபீஸ்லாம் கட்டியிருப்போம். ஆனால் அந்த அப்ளை பண்ணுவோம் பற்றி அதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். எனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் அப்ளை பண்ணல. ஸோ நான் அதுக்கப்புறம் நான் த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு ஒரு சின்ன ஒர்க்கு விஷயமா எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நான் போய் அதை நான் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, நான் என்னோட காலேஜ் போனேன். காலேஜ் போயிட்டு என்னோட டிகிரி சர்டிஃபிகேட், நான் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும்தான் வாங்க போனேன். பட் அதனால நான் எல்லா விஷயமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு நான் டிகிரி சர்டிஃபிகேட்காக போயிட்டு என்னோட பிரின்ஸ் பிரின்சிபல்லாம் பார்க்கல, ஹெச்ஓடி ரூமுக்கு போனேன். ஹெச்ஓடி ரூமுக்கு போயிட்டு ரீசன் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணல, நான் வந்து வாங்கவும் இல்லை, என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ரெண்டு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. சப்போஸ் நான் அப்ளை பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட degree certificate வந்து அங்கே இல்லை. அதுக்கப்புறம் நீ அப்ளை பண்ணியான்னு சொல்லி கேட்டாங்க. நான் அப்ளை பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் நேராக எக்ஸாமினேஷன் ரூம் போனேன். அங்கே போயிட்டு நான் இதை பற்றி நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக யூனிவர்சிட்டி போக சொல்லிட்டாங்க. நான் யூனிவர்சிட்டி போயிட்டு இந்த மாதிரி என்னோட அந்த ஃபீஸ் கட்டின ரெசிப்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஸ்ட்ரெயிட்டாக அப்ளை பண்ணி எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்றனால நான் பெனால்ட்டியோட சேர்த்து த்ரீ இயர்ஸ்க்கான பெனால்ட்டியோட சேர்த்தி நான் வந்து ஒரு three thousand eight hundred something என்னமோ கட்டினேன். ஆக்சுவலி ஃபஸ்ட் இயருக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட், செகண்ட் இயருக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சம்திங், அப்புறம் தேர்ட் இயருக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இயருக்கு வந்து அமௌண்ட் வந்து பெருசாகிட்டே போகும். எனக்கு வந்து த்ரீ இயர்ஸ்ன்றனால எனக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் என்னமோ வந்துச்சு. அது கூட எனக்கு ஒன் மந்த்துக்குள்ளே எனக்கு அந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றனால நான் எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போட்டு த்ரீ ச த்ரீ தௌசண்ட் சம்திங்கும் ஃபோர் தௌசண்ட் சம்திங்கும் எனக்கு வந்துச்சு. நான் அப்புறம் நான் வந்து கட்டிட்டு அப்ளிகேஷன்லாம் போட்டு கரெக்டாக அதே மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, நான் போஸ்டல் கொடுக்காம இன் பர்சன் கொடுத்துட்டேன். இன் பர்சன் கொடுக்கும்போது என்ன பெனிஃபிட்னா, போஸ்டல் போது உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வந்து டிலே ஆகும். இன் பர்சன் சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எனி டைம் போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒன் மந்த்தில் வெயிட் பண்ணல, ஒன் மந்த்துக்கு பிஃபோர் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் ஆச்சு. டுவெண்ட்டி டேஸ்லேயே போயிட்டு நான் இந்த மாதிரி நான் சொன்னேன். அப்புறம் நான் அந்த கட்டின ரெசிப்டோட நம்ம காப்பி ஒன்று வச்சுருப்போம், போய் காமிச்சிட்டு இந்த மாதிரி சொன்னோம்னா இன் பர்சனாக நம்ம கையிலே நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடலாம். இது வந்து ரெண்டாவது மெத்தட். இது இல்லாமல் இன்னொரு மெத்தட் இருக்குது. அது எப்படின்னா, இப்போது நிறைய பேர் வந்து இப்போ எப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபீஸ் கட்டின ரெசிப்டை வந்து தொலைச்சிருவாங்க. அந்த தொலைச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பாங்க. ஃபீஸ் கட்டின ரெசிப்ட் தொலைஞ்சிருச்சுன்னா பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து கட்டியிருக்கீங்க. ஆனால் அதே டைம் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன டேட்டில் ஃபீஸ் வந்து கட்டினீங்க அப்படின்றத வந்து மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக examination office, I mean control office போயிட்டு இந்த மாதிரி என்னோடய ஃபீஸ் ரெசிப்ட் தொலைஞ்சிருச்சு, நான் வந்து டிகிரி அண்ட் ப்ரொவிஷ்னல் வந்து நான் வாங்கணும், நான் வந்து இன்னும் அப்ளைவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி ஒரு லெட்ரு எழுதுகிற மாதிரி இருக்கும். என்ன டேட்டில் வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டினீங்க டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடிஷ்னல் ஒரு ரெசிப்ட் வாங்கி நீங்கள் ஐ மீன் அந்த பேங்க்குக்கு போயிட்டு செலான் வாங்கி ஒரு அடிஷ்னல் பேமெண்ட் மாதிரி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கட்டிக்கிட்டு அதை எடுத்துட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு போகணும். யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு அங்கேயே நீங்கள் வந்து ப்ரொவிஷ்னலும் அப்ளை பண்ணிக்கலாம், டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து இந்த இந்த ப்ரொவிஷ்னலுக்கு தனி அமௌண்ட்டு, டிகிரிக்கு தனி அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆக்சுவலி அங்கே வந்து என்ன இதுன்னா, நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு கிடைக்கும். இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், தக்கல்ல வேணும்னா என்ன மாதிரி ஒன் மந்த்தில் நீங்கள் வந்து extra thousand eight hundred something கட்டி நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இதுதான் அதுக்கான ஒரு ப்ராசஸ். இது தவிர்த்து வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்தது வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது தவிர்த்து வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, அதையும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் தெளிவாக நான் கிளியர் பண்ணி விடுறேன். ஓகே, இதுதான். இது வந்து நான் எந்த காலேஜுன்னு சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து நான் படித்தேன். என்னோட டிபார்ட்மெண்ட் வந்து பிஎஸ்சி ஜியாகிரஃபி டிபார்ட்மெண்ட். ஸோ என் டிபார்ட்மெண்ட்டில் யாராக இருந்தாலும் சரி, அந்த காலேஜில் படிச்சிங்கன்னா எனி டவுட்டாக இருந்தாலும் என்னை வந்து கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். அதே மாதிரி ப்ரைவேட்டில் எப்படின்னு தெரில, கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராசஸ் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதை தாண்டி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். Okay, thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து இந்த மாதிரி செலான் தொலைச்சிட்டோ இல்லைன்னா degree certificate provisional certificate வாங்காமல் முழிச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி விடுங்க. டே மச்சா சீக்கிரம் போய் வாங்குடா, டே என்னது நீயும் போய் வாங்குடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி விடுங்க. Thank you all, bye. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. Okay, bye.